ஓம் காஞ்சிவாசாய வித்மஹே சாந்தரூபாய தீமஹி தன்னோ சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்ம ரதாய ச பஜதாம் கல்பவ்ருக்ஷாய நமதாம் காமதேனவே. சுரக்ஷா அஸ்ட்ரோ வாஸ்து டிவி நேயர்கள் அனைவருக்கும் என் இனிய அன்பு வணக்கம். எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று வாழ எல்லாம் வல்ல இறைவனை அனுதினமும் பிரார்த்திப்பது உங்கள் ஜோதிடர் ரவி பரத்வாஜ். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் வரும், அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா ஆல் அப்படின்ற ஆப்ஷன் இருக்கும், அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து நம்ம சேனலில் போடக்கூடிய ஒவ்வொரு காணொலியும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும், எதையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இந்த காணொளியானது ஸ்ரீ விஸ்வாவசு வருஷத்திய ஆடி மாத ராசி பலன்கள் 12 ராசிகளுக்கும் தனித்தனியான பதிவாக போடப்படுகிறது. ஆடி மாதம் அப்படின்னு சொல்லும்போது ஜூலை 17, அதாவது 17/7/2025 முதல் 16/8/2025 வரை, அதாவது 17 ஜூலை 2025 முதல் 16 ஆகஸ்ட் 2025 வரை உள்ள காலகட்டம் ஆடி மாதம். இந்த ஆடி மாதம் உங்களுக்கு எப்படி இருக்க போகிறது என்பதை பற்றி தான் இந்த காணொலியில் காண இருக்கிறோம். இந்த காணொலியில் நாம் காண இருக்கும் ராசி மீன ராசி, காலபுருஷ தத்துவத்தின் 12வது ராசி, அதிபதி குரு பகவான். இந்த மாதம், அதாவது ஆடி மாதம் தொடக்கம் அப்படின்னு பார்க்கும்பொழுது உங்கள் ராசியில் சந்திரன் சனி, 3இல் சுக்கிரன், 4இல் குரு, 5இல் சூரியன் புதன். உங்கள் ராசிநாதன் குரு பகவான் 4ஆம் இடத்தில், சுகஸ்தானம், சொத்து சேர்க்கை ஸ்தானம், சுகம், நிம்மதியான உறக்கம் கிடைக்கும். சொத்து சேர்க்கை, அசையும் மற்றும் அசையா சொத்துக்கள். உங்களுக்கு எதில் விருப்பமோ, நீங்கள் கார் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கார் வாங்கலாம், டூ வீலர் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா டூ வீலர் வாங்கலாம், ஆடை ஆபரணங்கள் வாங்கலாம். ஸோ அந்த மாதிரி உங்கள் விருப்பம் எதுவாயினும் அதை நிறைவேற்றும் ஒரு மாதமாக இந்த ஆடி மாதம் உங்களுக்கு இருக்கப் போகிறது. திருமணம் சம்பந்தப்பட்ட முயற்சிகள் வெற்றியடையும். எதிர்பார்த்த வரன் அல்லது வது உங்களுக்கு நிச்சயம் அமையும். பொதுவாக எல்லாத்துக்குமே வரன் வரன் அப்படின்றாங்க. வரன் அப்படின்றது வது அப்படின்றது ரெண்டு வகையில் கேட்டகரி இருக்குது. வது அப்படின்னா பெண், வரன் அப்படின்னா ஆண். பெண்ணுக்கு பார்க்கும் பொழுது மட்டுமே வரன் என்று சொல்ல வேண்டும். ஆணுக்கு பார்க்கும் பொழுது வது, எனக்கு நல்ல வது கிடைக்கணும் அப்படின்னு சொல்லணும். பிள்ளைகள் வழியில் சற்று மன சஞ்சலங்கள் உண்டாகும். படிப்பு விஷயத்தை பொறுத்தவரைக்கும் நல்லா படிக்கக்கூடிய சூழ்நிலை நல்ல மதிப்பெண் வாங்குவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. ஆனால் சில விஷயங்களில் பார்த்திங்கன்னா மனசை வருத்தப்படும். ஏன் இப்படி செய்கிறேன், எதுக்காக, நான் அவனுக்கு என்ன குறை வச்சேன், அப்படின்னு ஒரு மனச சிறு சிறு சங்கடங்கள் ஏற்படுத்தக்கூடிய நிலை பிள்ளைகள் மூலம் உண்டாகும். அவர்களுடைய ஆரோக்கியத்தில் சற்று கவனம் தேவை. இரண்டாம் அதிபதி உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்தில் இருக்கிறார். உங்கள் பேச்சுக்கள் தவறாக புரிந்து கொள்ளக்கூடிய நிலை காணப்படும். நீங்கள் ஒழுங்காக அட்வைஸ் பண்ணுவீங்க, ஆனால் நீ எனக்கு அட்வைஸ் பண்ணுறியா அவ்வளோ அப்படின்னு சொல்லி உங்கள் மேலே ஒரு எதிர்குற்றச்சாட்டு ஏற்படக்கூடிய சூழ்நிலை காணப்படும். ஸோ நீங்கள் ஒன்று பேசுவீங்க, அவங்க ஒன்று புரிஞ்சுப்பாங்க. இதெல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு ஏற்படக்கூடிய சூழ்நிலை. இரண்டாம் அதிபதி 2க்கு 5ஆம் இடத்தில் இருந்தாலும் அதனால் பிறகு அவங்க நன்மை அடைவார்கள். இருப்பினும் ஆரம்ப ஸ்டேஜில் அப்படின்னு பார்க்கும்போது கொஞ்சம் மக்கர் பண்ணக்கூடிய சூழ்நிலை காணப்படுகின்றது. உங்கள் முயற்சி அப்படின்னு சொல்லும்போது முயற்சிகள் அனைத்தும் வெற்றி அடையும். பெண்களால் நடத்தப்படும் தொழில்கள், தொழிற்சாலைகள் அனைத்தும் நன்கு அபிவிருத்தி அடையும் ஒரு மாதமாக இந்த மாதம் காணப்படுகின்றது. வெளிநாட்டு தொடர்புகள் உண்டாகும். வெளிநாட்டிலிருந்து ஆர்டர்ஸ் கிடைக்கக்கூடிய நிலை காணப்படுகின்றது. உங்கள் ராசிக்கு ராசிநாதனும் சரி, 10ஆம் இடத்து அதிபதியும் சரி, இரண்டுமே வந்து குரு பகவான். அவர் தன்னுடைய 7ஆம் பார்வையாக 10ஆம் பார்வையும் 9ஆம் பார்வையாக உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்தையும் பார்க்கிறார். ஸோ நீங்கள் சொந்தமாக தொழில் செய்கிறீங்க அப்படின்னா அந்த தொழிலுக்கு தேவையான மூலதனங்கள், இயந்திர தளவாடங்கள், வேலையாட்கள், ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் வேலையாட்கள் நியமித்தல், இயந்திர தளவாடங்கள் வாங்குதல். இல்லை நம்ம இப்போ ஒரு 1000 ஸ்கொயர் ஃபீட்டு தான் இருக்கும், எனக்கு பத்தலை, ஒரு 2000 ஸ்கொயர் ஃபீட்டில் போகணும், பெரிய இடத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இடம் மாறுதல்கள் இதெல்லாமே உண்டாகும். கொஞ்சம் கடனை வாங்கியாவது கொஞ்சம் அந்த பிஸ்னஸை டெவலப் பண்ணணும் அப்படின்ற ஒரு எண்ணம் உங்களுக்கு மேலோங்கும். அதற்குண்டான முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள். கேட்ட இடத்தில் கடன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் உங்களுக்கு காணப்படுகின்றது. 10ன்றது கர்மஸ்தானம். பூர்வ ஜென்ம 5ஆம் இடம் அப்படின்றது பூர்வ ஜென்ம ஸ்தானம் வந்தாலும் 10ஆம் இடம் கர்மா. இந்த கர்மாவை அனுபவிக்கத்தான் பூமியில் பிறந்திருக்கோம் அப்படின்னு சொல்லும்போது அந்த கர்மஸ்தானத்தை குரு பகவான் பார்ப்பதால் நல்ல செயல்கள் அனைத்தும் நடைபெறும். தான தர்மங்கள் செய்ய மனதில் இதுவரைக்கும் கஞ்சத்தனமாக இருப்பேன் சார், இது எச்ச கையில் காக்கா ஓட்ட மாட்டாத அப்படின்னு இருக்கக்கூடிய மீனராசிக்காரர்கள் அனைவருமே அட்லீஸ்ட் என்னால் முடிஞ்சது ஒரு 10 ரூபா போட்டேன், பாவம் அவன் கஷ்டப்படுறான், எனக்கு திடீர்னு என்ன மனசில் பட்டது போடணும்னு அப்படின்னு நினச்சி அது தான தர்மம் பண்ணக்கூடிய நிலை காணப்படுகின்றது. திருமணம் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் 3ஆம் இடத்துல வந்து சுக்கிர பகவான் இருக்கிறதும் 7ஆம் அதிபதி பூர்வ புண்ணியஸ்தானத்தில் இருக்கிறதும், அது பகை வீடாக இருந்தாலும் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கிரகம் 5இல் இருக்கக்கூடிய கிரகம் நல்லது மட்டுமே பண்ணணும் விதி உண்டு. ஸோ அந்த வகையில் திருமணம் ஏற்பட நிச்சயம் செய்யக்கூடிய வாய்ப்பு காணப்படுகிறது. புத்திரபாகியம் உண்டாகும். ஸோ மனதிற்கு மகிழ்ச்சி தரக்கூடிய செயல்கள் அனைத்தும் உங்களுக்கு நிச்சயம் நடக்கக்கூடிய ஒரு நிலை இந்த ஆடி மாதம் உங்களுக்கு தரப்போகின்றது. பொதுவாக ஒன்று சொல்லுவாங்க, சந்திரன் வந்து ராசிலே இருந்தால், சாரி சனி பகவான் வந்து ராசிலே இருந்தால் கொஞ்சம் மந்தப்போக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. மன்னிக்கணும், நான் சந்திரன் சொல்லிட்டேன். சந்திரன் இருக்கிறதா ராசியே. சனி பகவானை சொல்கிறதுக்கு நான் சந்திரன் சொல்லிட்டேன். சனி பகவான் உங்கள் ராசியிலே இருந்தால் சில சமயத்தில் என்ன ஆகும்னா இதுக்குதாப்பா இந்த வீணா இந்த பிரச்சனை, வேலைக்கு போயிட்டு சுயமாக தொழில் செய்யலான் இருக்கோம். தொழில் செய்கிறவங்க என்னப்பா தெரியாமல் இந்த தொழிலில் ஈடுபட்டேன்ப்பா, பேசாமல் உத்தியோகத்துக்கே போயிருக்கலாம்ப்பா. இப்படி ஒரு மன சஞ்சலங்கள் அங்கலாய்ப்புகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலையும் காணப்படுகின்றது. ஸோ மனசை தளர விட வேண்டாம். நடப்பதெல்லாம் நன்மைக்கு, இறைவன் மேலே பாரத்தை போடுங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மீன ராசிக்காரர்கள் பார்த்திங்கன்னா வீட்டில் மீன் தொட்டி வளர்ப்பது நல்லது. மீன் தொட்டி எங்கே வைக்கணும்? வடக்கு சைடில் வைக்கணும். உங்கள் பண வரவை அதிகரிக்கும். அந்த மீன்களுக்கு உணவு, நல்ல உணவு போடுங்க, பொறி போடுங்க. அதே போல் இன்னொரு விஷயம் என்னென்னா, ஸ்வஸ்திக்கு. அந்த ஸ்வஸ்திக்கை வந்து சின்ன ஒரு ஸ்டிக்கராக வாங்குங்க. ஒரு சின்ன பேக்கெட் சைஸில் பேக்கெட்டில் வச்சுக்கிற மாதிரி ஒரு வாங்குங்க, ஒரு இமேஜ் வாங்குங்க. ஸ்வஸ்திக்கு வாங்கிட்டு அந்த பேக்கெட்டில் இந்த மாதம் பொறுத்த வரைக்கும் எப்போ வைங்க. நெகட்டிவிட்டிஸ், செய்வினைகள், கண் திருஷ்டிகள் உங்களை அண்டாது. நீங்கள் எடுத்த காரியத்தில் வெற்றி பெற வைக்கும் ஒரு எளிய பரிகாரமாக தான் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. பொதுவான பரிகாரமாக நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா பெருமாள் வழிபாடு பண்ணுறது நல்லது. ஒரு முறை திருப்பதிக்கு சென்று விட்டு வருவதும் நல்லது. உங்களுக்கு காரிய தடைகள் இருப்பின், நினைத்த காரிய தடைகள் இருப்பின் அந்த காரியம் ஜெயமாகறதுக்கு என்ன பண்ணணும்னா காலபைரவர் வழிபாடு பண்ணுறதும் வராகி அம்மன் வழிபாடு பண்ணுறதும் மிகுந்த நன்மை அளிக்கும் ஒரு வழிபாடாக அமையும். நன்றி, வணக்கம்.